இப்போ கல்வெட்டுகளும் சங்ககால கவிஞர்களும் முதுகுடுமி பெருவழுதி மன்னரை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? madurai க்கு பக்கத்துல இருக்கிற மங்குளம் கல்வெட்டுல பாண்டிய மன்னர் நெடுஞ்செழியனை பத்தி நிறைய குறிப்புகள் இருந்தாலும் முதுகுடுமி பெருவழுதி மன்னரை பத்தியும் அங்க குறிப்புகள் இருக்கு. அழகன் குளம் அகழ்வாராய்ச்சியில முதுகுடுமி பெருவழுதி மன்னருக்கு சொந்தமான சில செப்பு நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அது கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் நம்புறாங்க. madurai காஞ்சிய பாடிய மாங்குடி மருதனார் அவர்கள் பல்சாலை முதுகுடுமி தொல்லானை நல்லாசிரியர் புனர்கூட்டுண்ட புகழ்சால் சிறப்பின்னோ நெட்டிமையார் அவர்கள் புறநானூறு 9ல எம்கோ வாழிய குடுமி தம்கோ சென்னி பசும்பொன் வயிறிற்கு இத்த முன்னீர் விழாவின் நெடியோன்னு இவரோட சிறப்புகளை குறிப்பிட்டிருக்காங்க. நின்னோடு போரிட்டு தோற்றவர் பலரா, அப்போது நீ நாட்டிய வெற்றி தூண் பலவா, அல்லது நால்வேத நெறியில் நெய் ஊற்றி செய்த வேள்விக்காக நட்ட தூண் பலவான்னு இவர் செஞ்ச யாகங்கள் பத்தியும் இவரோட போர் சிறப்புகளை பத்தியும் பல போர்ல வெற்றி கொண்டதை பத்தியும் புறநானூறுல குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி சங்ககால இலக்கியங்கள்லயும் கல்வெட்டுகள்லயும் செப்பேடுகள்லயும் புகழப்படுறவர் தான் முற்கால பாண்டிய மன்னர் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி.